அசுவினி தேவர்கள் இருவரும் அத்தியந்த புனிதமான சித்தர்கள் என புராணங்களும் சித்தர் மரபும் எடுத்துரைக்கின்றன. அஸ்வினி காலங்கிநாதர் சித்தர் என்ற பெயர் அஸ்வினி தேவர்கள் மற்றும் காலங்கிநாதர் சித்தரின் சக்தி இணைப்பாக இருக்கலாம். இவர்கள் சமாதி மற்றும் சக்தி அலைகள் கஞ்சமலை மற்றும் திருக்கடையூரில் இருப்பது என்பது ஆழமான ஆன்மீக அர்த்தங்களை கொண்டது. இவற்றை ஒவ்வொன்றாக விரிவாக பார்க்கலாம். ஒன்று, அஸ்வினி காலங்கிநாதர் சித்தர் யார்? அஸ்வினி தேவர்கள் ரிக் வேதத்தில் குறிப்பிடப்பட்ட தேவதைகள், சூரியனின் புத்திரர்களாக கூறப்படுகிறார்கள். இரட்டை தெய்வங்களாகவும் மருத்துவக்கலை மற்றும் குணமளிக்கும் சக்திகளின் கருணை உருவங்களாகவும் பாராட்டப்படுகிறார்கள். இவர்கள் தேவ வைத்தியர்கள் என்ற பெயரால் போற்றப்படுகின்றனர். காலங்கிநாதர் சித்தர் சித்தர் மரபில் குறிப்பிடப்படும் சக்தி வாய்ந்த துறவி, காலங்களை கடந்த ஞானம் பெற்றவர். வேளாண்மை, மருத்துவம், தத்துவம், யோகம் போன்ற பல துறைகளில் புலமை பெற்றவர். சில மரபுகளில் இவரது பிறப்பிடம் கஞ்சமலை என்றும் சிலர் திருக்கடையூரில் சக்தி அலைகள் இருப்பதாகவும் நம்புகின்றனர். இரண்டாம் கஞ்சமலை சமாதி மற்றும் சக்தி அலைகள். கஞ்சமலை என்பது தமிழ்நாட்டில் சேலம் அருகில் உள்ள ஒரு புனிதமான மலை. பல சித்தர்கள் இங்கு தவமிருந்து தங்கள் சக்திகளை நிலைத்து வைத்து மறைந்த தலம். இதன் அடிவாரங்களில் பலர் காலங்கிநாதரின் சமாதி அல்லது சக்தி அலைகள் இருப்பதாக நம்புகின்றனர். சக்தி அலைகள், எனர்ஜி வைப்ரேஷன்ஸ் என்பது அந்த இடத்தில் இன்னும் சித்தர்களின் ஆற்றல் காந்த சக்தியாக இருக்கின்றது என்பதை குறிக்கும். மூன்றாம் திருக்கடையூர் சக்தி அலைகள் மற்றும் புனிதத்தன்மை. திருக்கடையூர் பெருமாள் சிவன் மற்றும் அபிராமி தேவியின் புனித தலம். இங்கு அபிராமி அந்தாதி உருவான இடம். பல சித்தர்கள் இங்கு தவம் செய்து சக்தி நிலைத்துள்ளனர்.
கஞ்சமலை என்பது சேலம் மாவட்டத்தில் உள்ள ஒரு மலையாகும். இந்த மலை சித்தர்கள் அதிகம் வாழ்ந்த பகுதியாக கருதப்படுகிறது. சேலம் மாநகரத்திலிருந்து வடமேற்கு திசையில் இம்மலை அமைந்துள்ளது. சேலத்திலிருந்து இளம்பிள்ளைக்கு செல்லும் வழியில் மூடுதுறை, முருங்கம்பட்டி என்ற கிராமங்களுக்கு தெற்கே சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த மலையின் அடிவாரத்தில் சித்தர் கோயில் உள்ளது. இளம்பிள்ளை நல்லனப்பட்டி கிராமத்திற்கு கிழக்கிலும் மலையின் உச்சியில் மேல் சித்தர் கோயில், கரியபெருமாள் கோயில் ஆகியன உள்ளன. மலைக்கோவிலுக்கு சித்தர் கோவில் அடிவாரத்தில் இருந்தும் முருங்கம்பட்டி மலை அடிவாரத்தில் இருந்தும் செல்லலாம். சித்தர் கோயிலின் அருகில் ஒரு நீரோடை ஓடுகிறது. இந்த மலையில் காலங்கிநாதர் என்ற சித்தர் வாழ்ந்தார் என்பதற்கான குறிப்பு திருமூலர் திருமந்திரத்தில் உள்ளது. திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோயில் என்பது சம்பந்தர், அப்பர், சுந்தரர் ஆகிய மூவராலும் தேவார பாடல் பெற்ற தலங்களில் காவிரி தென்கரை தலங்களில் நாற்பத்தி ஏழாவது சிவத்தலமாகும். அமிர்தமே லிங்கமாக அமைந்துள்ளதாக கூறப்படுகிறது. அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்றான இது குங்கிலியக்கலய நாயனார், காரி நாயனார் வாழ்ந்த தலம். அபிராமி அந்தாதி பாடப்பட்டதும் இத்தலத்திலேயே ஆகும். இத்தலம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. மயிலாடுதுறை தரங்கம்பாடி சாலை மார்க்கத்தில் மயிலாடுதுறையில் இருந்து இருபத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்தில் திருக்கடையூர் இருக்கிறது.
சீர்காழியில் இருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் சீர்காழி நாகப்பட்டினம் சாலை வழியில் இத்தலம் உள்ளது. அஸ்வினி நட்சத்திரமுடையவர்கள் காளிங்கநாதர் சித்தரையும் திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோயிலையும் வணங்கினால் நன்மையும் நலமும் உண்டாகும்.